ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. அன்பான உங்க அனைவருக்கும் இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்றோம் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு எமோஷனல் ஃபீல்ஸ் போயிட்டே இருக்கு.
கட்டாயம். ஆமா,
இந்த வாழ்க்கையை எதுக்காக வாழ்றோம், நான் ஏன் இங்க சர்வை பண்ணணும் கேட்டா, இந்த பிறப்பு எதுக்காக பிறந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு ரியல் அனலைசேஷனை போய் பார்க்கணும், இறைய உணரணும், ஏதாவது ஒரு விஷயம் சொல்றோம். ஆனா நம்ம அதை செய்யறோம்னா இல்ல, அதை தவிர்த்து என்ன பண்ணலாமோ விதி கர்மா இந்த மாதிரி விஷயம் எல்லாம் சொல்லி சொல்லி அதுக்குள்ளதான் ஓட்டமே தவிர இந்த சரியான பாதைக்குள்ள போறோமான்னு கேட்டா இல்ல.
இன்னொன்று கேட்டால் நம்ம விதி அமைப்போம், அதை பற்றி எக்ஸ்பிளனேஷன் வேணும்.
கண்டிப்பா ஐயா.
ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி அனலைசேஷன் தான். எனக்குள்ளே ஏற்படுற அறிவு நான் பேசுகிறேன், எனக்குள்ளே ஏற்படுற சிந்தனை ஒரு ஒரு நாள் பொழுதும் எனக்குள்ள சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கு. அந்த சிந்தனை சிந்தனையின் வெளிப்பாடு தான் அந்த வார்த்தைகள்.
ஐயா, உங்களோட ஆடியோஸ்லாம் நிறைய கேட்கும் போது அந்த விஷயம் நம்ம எல்லாமே செய்யறோம், எல்லாம் பண்றோம்னா இல்ல, கேட்கிறோம் பண்றோம், ஆனா சரியான விஷயத்த தவறா சூப்பரா செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமாம், நம்ம சொல்றோம் எது சரியில்லையோ அதை நிறைய பேர் சேர்ந்து செஞ்சு அதை சரியாக்கிட்டோம்.
சரியாக்கியாச்சு.
சரியாகணும்னால அதுதான் சரி வாழ்றோம். இதுல என்ன சந்தேகம் வேண்டாம், இதுதான் உண்மை.
ஆமா,
எல்லாரும் சேர்ந்து ஒரு செயலை செஞ்சா அந்த செயல் தப்போ ரைட்டெல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்துட்டோம்ல, எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, அப்போ அது சரி. இங்க அப்படிதான் நம்ம கிட்ட ஒரு எண்ணம். இதுல எந்த சந்தேகமும் நம்ம படத்தால இதுதான் நம்ம நம்ம வாழ்ற வாழ்க்கை. ஏன்னா இது எனக்குள்ள ஒரு ஒரு நாள் பொழுதும் ஓடி இருக்குது. ஏன்னா நம்ம சொல்றேன், கருணையா இருக்கும்போது அன்பா இருக்கும்போது சிந்தனைகள் வரதான் செய்யும், உங்களோட அறிவு கூட தான் செய்யும். நீ நார்மலா உலகில் இருக்கிற மாதிரி நான் சிந்திக்க முடியாது நம்மளால.
கண்டிப்பா. பரவாயில்ல, எல்லாத்த பத்தியும் சிந்திக்கிறோம்.
ஆமா, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பத்தி சிந்திக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
என்னை பத்தி மட்டும் நம்ம சிந்திச்சோம்னா அது ஒரு கண்ட ஒரு கண்ட பேர் நிற்கும். நான் எல்லாத்தையும் பத்தி சிந்திக்கிற அளவுக்கு ஒரு அறிவு வந்துச்சு. அப்போ என்னோட அறிவு விரிவடை தான் செய்யுது.
என்னை போலவே நான் எல்லாத்தையும் பாக்குறேன்னா பண்றேன்.
ஆமா, நான் எல்லாத்தையும் பார்க்கும்போது நான் எனக்கு எல்லாம் இப்போ இப்போ என் துன்பம் நீங்கன்னா போதுன்னா கம்ஃபர்டபுள் ஆயிடுவேன்.
ஆமா,
நான் எல்லா துன்பம் நீங்கன்னு நினைக்கும் போது அப்ப அதை நீக்கிறதுக்கான வழியும் ஒரு சூழல் எனக்கு கிடைச்சாகும். நான் அது கேள்வி வந்து அந்த கேள்வி வந்து அது கூட சேர்ந்து பதிலும் ரிப்பீட்டடா வந்தது.
கேள்வியும் வந்துட்டே இருக்கும்.
இப்போ அந்த வெளிப்பாடு தான். இப்போ நீங்க கேட்குறீங்க ஏன் நம்ம இதை போட்டோம். இப்போ நம்மளே பாருங்களேன், நம்ம எது நடந்தாலும் ஒரு விஷயம் சொல்லுவோம், நம்ம செஞ்ச பாவத்தினால் நடக்குது, இன்னொன்னு விதியின் காரணமா இது நடத்துறது, இயற்கை நடத்துது, நம்ம இங்க யாருனாலும் இதை மாத்திர முடியாது, இது இப்படிதான் போகும் அப்படின்றது கண்டென்ட்.
ஆமா, இது ஒரு ரூல்ஸ்ன்ற மாதிரி வச்சாச்சு.
ஆமா, இப்படிதான் போகுது. நம்ம இதை ஏத்துக்கணும் எல்லாரும்.
ஆமா,
ஏன்னா இது நம்ம காலகாலமா சொல்லி வராங்க. நம்ம காலகாலமா இது எல்லா இந்த பூமியில பிறந்த அனைத்து விதமான மனித ஞானிகளும் எல்லாரும் எழுதின வார்த்தைகள் நிறைய விஷயங்கள் அதெல்லாம் நம்ம பழக்கப்பதிவா நம்ம கிட்ட வந்து இருக்கு. இப்போ நான் தான் சொன்னேன், இப்போ நம்ம அன்னைக்கு வாழும் போது, இப்போ நம்ம அன்னைக்கு வாழ்ந்த சூழல்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு கண்டுபிடிப்பும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வரும்போது அவங்களுக்கு ஏற்பட்ட அறிவுல அவங்க சொன்ன ஒரு ஒரு விளக்கம் தான்.
கண்டிப்பா.
ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு ஞானி, ஆமா, ஒரு ஒரு ஞானி ஒரு ஒரு கடலை, இப்போ ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர், ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர், ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர், உண்மைதானே?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அனலைசேஷன்.
அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
இப்ப அந்த சொல்ல இன்னும் நிக்குதானே நிக்குது, உண்மைதானே?
ஆமா
அந்த சொல்ல என்ன மாற்றம் இல்லை. அந்த சொல்ல ரொம்ப வீரியமான சொல்லு, நீ செஞ்ச பாவத்துக்கான செயல் நீ அனுபவிக்கிற, உண்மைதானே?
ஆமா.
ஆமாங்க.
கர்மான ஒரு விஷயம், பாவம்னு ஒரு விஷயம், புண்ணியம்னு ஒரு விஷயம், இதுக்கு எல்லாத்துக்கும் மீறின விஷயம் விதின்னு ஒண்ணு இருக்குது.
விதின்னு விஷயம்.
விதியை வெல்லவே முடியாது. ஆனால் ஒரு டாபிக் ஒரு விஷயம், விதியை மதியால் வெல்லலாம். மதி என்பது அறிவு, அறிவு கொண்டு அதை வெல்ல முடியும்ட்டீங்க. சொல்றது யாரு? எல்லா ஞானியும் போட்டுக்கிறாங்க, அந்த வாசகம் தான் இது.
நம்மளே தான்.
அப்ப அந்த அறிவுன்றதை கொண்டா எல்லாத்தையும் வெல்லலான்றது உண்மைதான்.
வென்றுடலாம்.
அப்ப இது எல்லாத்தையும் வெல்லலான்றது நீ வாழ்ற வாழ்க்கை, உன் சூழல், நீ எல்லாத்தையும் வெல்ல முடியும் உன் அறிவு டீப் ஆனா. உண்மைதானே? அறிவு கொண்டு வெல்லலாம், இதுதான் அதுக்கான அர்த்தம்.
ரொம்ப.
ஏன்னா அறிவுன்றது அறியாத வரைக்கும் தான் நீங்க எது செய்யலாம் சரின்னு நினைக்கிறீங்க, பிறர் சொன்னதை ஏத்துக்கிறீங்க. அந்த அவங்க சொன்ன வார்த்தையில அது இது இப்படிதான் போகுது. எதுக்குன்னா நம்ம அந்த ஊன்றி போல நம்ம அதை பத்தி புரிஞ்சுக்கல. கேட்டா ஒரே ஒரு விஷயம், நம்மளால அது முடியாது. நீங்க ஒரே ஒரு விஷயம் பாருங்க, இது வரைக்கும் யார் செஞ்ச மாதிரி நம்மளால முடியாது நம்மளே நினைப்போம். ஒரு ஞானி ஒருத்தர் இருக்கிறாரு, உண்மைதானே?
ஆமாங்க.
ஒரு ஞானி ஒருத்தர் இருக்கிறாரு, இல்ல ஒரு ஒரு முனிவர் இருக்கிறாரு, இல்ல ஒரு சித்தர் இருக்கிறாரு. இவங்களாம் இவங்கள மாதிரி நம்ம மாற முடியாதுன்ற கண்டென்ட் யார்கிட்ட இருக்குது? நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்குது.
நம்ம கிட்ட.
ஏன் மாற முடியாது? சும்மா நான் கேட்கறேன், இந்த கொஸ்டின் ஏன் நம்ம எடுத்து வைக்க மாட்டோம்? கேட்டா அது அவங்களோட அவங்களோட விதி பிரகாரம், அவங்க செஞ்ச புண்ணியத்து பிரகாரம் அவங்களுக்கு அது கட்டிச்சு. நான் செஞ்ச பாவத்து பிரகாரம், நான் செஞ்ச புண்ணியத்து பிரகாரம் என்னோட விதிப்பா நான் இதை அனுபவிக்கிறேன். இதை யார் சொல்றா? எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க.
நம்மளே சொல்
அதை நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனால நம்ம எந்த வாழ்க்கை வாழ்றோம் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தா போதுன்ற எண்ணம் நம்ம கிட்ட இருக்குது.
சிறப்புன்னு வச்சு.
அது இல்லாம போதும்னா இதுதான் நடக்குது, நான் அதில் நடக்கிறேங்க அப்படின்னு நம்ம போறோம். இப்படி நீ நடக்கிறதுனால நீ நீ சரியா நடக்கிறியா? இப்படி ஒரே விஷயம் பண்ணலாம், இப்ப ஒரு விபத்து ஆயிடுச்சு, இல்ல ஏதோ துன்பம் வந்துச்சு, எது ஆனாலும் நம்ம சொல்றோம் நம்ம பண்ண பாவத்தினால வந்த விளைவுங்க.
ம்.
இப்போ எப்படி நம்ம இதெல்லாம் சொல்லிடுறோம்.
விதி அப்படின்னு சொல்லி.
இந்த இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, ஒரு துன்பம் வந்தா சொல்லுவோம், ஒரு நோய் வந்தா சொல்லுவோம், இல்ல ஒரு குழந்தை பிறக்கும் போதே ஊனமுற்றமா பிறந்துட்டா சொல்லுவோம், ஒரு ஜீவராசி பிறந்ததா சொல்றோம். எல்லாமே அதோட பாவத்தினால அது நடக்குது. இது வந்து கர்ம வினை, இது வந்து பாவம், ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது விதியின் விளையாட்டு, இதெல்லாம் சொல்றோம். நம்ம சொல்றோமா? ஆனா இதெல்லாம் சொல்லிட்டு இந்த வாழ்க்கையை நம்ம சஸ்டைன் பண்றோம். இதெல்லாமே சொல்லிட்டு நம்ம என்ன வாழ்றோம்னா, நான் நாளைக்கு போயிட்டு சம்பாதிப்பேன், என் குடும்பத்தை நான் நல்லா பார்த்துப்பேன், நான் நல்லா ரொம்ப ஆரோக்கியமா என்னால இருக்க முடியும் சொல்றேன் தானே.
ஆமா. ஆமாங்க.
நான் கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கும் சொல்றேன் தானே.
ஆமாங்க.
நான் பெரிய ஜாபுக்கு போக நிறைய சம்பாதிப்பேன், ஏதோ ஒரு விஷயம் சொல்றேன் தானே. இதுக்கெல்லாம் எப்படி வந்து நம்பிக்கை உங்களுக்கு? என்னோட கொஸ்டின் தான். இப்ப இதுக்கெல்லாம் செய்யறதுக்கு மட்டும் இது என்னால முடியும், நான் என் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்க முடியும், என்னால அதை நல்லபடியா நான் வளர்த்து எடுக்க முடியும், அதை நான் நல்லா படிக்க வைக்க முடியும், அதை பெரிய ஜாபுக்கு நான் அனுப்ப முடியும், உண்மைதானே? அதுக்கு நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்.
ஆமாங்க.
அது லைஃப். இது நம்ப முடியாத ஒரு உலகம். இங்க எது என்ன நடக்குன்னு உங்க யாருக்கும் தெரியாது.
ஆனா அதை மட்டும் நம்புறோம்.
எல்லாம் ஆஹ் இந்த விதியின் பயணம் எல்லாமே நீங்க சொல்லிட்டீங்க, இதெல்லாமே விதியில் நடக்குது எல்லாம் சொல்லி இதெல்லாமே நீங்க இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்ல இந்த ஒரு ஒரு விஷயத்த மாத்தணும்னு போனா போக மாட்டோம். இது ஏன் நடக்குதுன்னு கேள்வி கேட்கணும்னா கேட்க மாட்டோம். நானே ஒரு ஞானி மாதிரி ஆகணும்னு நான் நினைப்பேன், நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் என்னால முடியாது, அதெல்லாம் இது விதியின் பயன். ஆனா இப்ப நானே ஒரு உலகில் வாழ்க்கை நான் வாழ்றேன்னா நான் சொல்றேன், நான் வந்து நிறைய சம்பாதிப்பேன், நான் போய் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் குழந்தை குட்டி பெற்றுப்பேன், நான் என் குழந்தை நல்லா படிக்க வைப்பேன், அது பெரிய ஆளா நான் ஆக்குவேன், அதை நான் டாக்டர் ஆக்குவேன், நான் இன்ஜினியர் ஆக்குவேன், ஏதோ ஒன்று ஆக்குவேன். அதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட ஒரு பொறுமையில நம்பிக்கை உங்ககிட்ட நீங்க சொல்றீங்களா நம்பிக்கையில இப்ப வந்து இந்த நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனா அப்படி தெரியாத ஒரு இடத்துல நீ நம்பிக்கை தான் நீ வாழ்க்கையை நவுத்துற, உண்மைதானே?
கண்டிப்பா. நிச்சயமாங்க. ஆமா.
நீ ஒரு உன் காலை எடுத்து நீ வைக்கிறன்னா நீ விற்கிறது என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, உண்மைதானே? அப்படி இருக்கும் நீ வச்சு நடந்து போறல, நம்பிக்கை தானே போற.
ஆனாலும் நம்பிக்கையில வச்சு போறோம்.
இப்ப ஒரு பைக் எடுத்து டிராவல் பண்ற, பைக்ல ரோட்ல போனா என்ன ஆகும்னு உங்க யாருக்கும் தெரியாது. நீங்க எல்லாம் சொல்றீங்க என்ன ஆகுனே தெரியாதுங்க, எப்போ என்ன ஆகலாம், எப்போ போனா என்ன ஆகலாம்னு நினைக்கிற ஒருத்தர் எப்படி தைரியம் பைக் எடுத்து போன நீ?
எக்ஸ்ட்ராடியா நம்பிக்கை வச்சதால.
ஒரே விஷயம், நீ உனக்கு ஒரு உனக்குன்னு ஒரு கட்டாயம் இருக்குது, உனக்குன்னு ஒரு செயல் இருக்குது, அதை செஞ்சாகணும். அந்த இடத்துல போய் இந்த யோசனை என்னால பண்ண முடியாது. அப்ப எப்படி பாரு, உன் தேவைக்கு எதனா பண்ணா அதை நான் பண்ணுன்னு நீயும் போற, தைரியமா போற, தன்னம்பிக்கையோட போற, உண்மைதானே? இப்ப என்ன உன்ன இப்ப எது எல்லாருமே என்ன தேவை? இது ஒரே விஷயம், எல்லாரும் போறான் ஆனா நானும் போறேன், உண்மைதானே?
ஆமா. ஆமா.
எல்லாரும் போறா நீயும் போற. ஆனா ஒரே விஷயம், எல்லாருக்குமே துன்பம் வருமானம் வராது, எல்லாருக்கும் எதனா ஆகும்னா ஆகாது, அவங்க போறாங்க. நீ ஒரு ஒருத்தரும் போகும்போது நினைக்கிறது இல்ல, இப்போ ஒரு ஒருத்தரும் போகும்போது என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ பய பயப்பட்ட பைக் எடுப்பியா?
இல்ல இருக்கு.
எடுக்க மாட்டேன். எப்படி எடுத்துன்னு போற? ஆனா நீ வாழ்க்கையை வாழணும், நான் சஸ்டைன் பண்ணி ஆகணும், எல்லாரும் போறாங்க அதில் நான் போறேன். அப்ப அந்த துன்பமான இடத்துக்குள்ள என்னன்னே தெரியாத ஒரு இடத்துக்குள்ள நீ போற. ஏன் போற? கட்டாயத்தின் பேர்ல போற, போறதானே? இது உண்மையிலே உன்னோட தைரியம் தான். இது உன்னோட தைரியம், உன் தன்னம்பிக்கை, உனக்கு இருக்கிற நம்பிக்கை. உன் வாழ்க்கையில என்ன சொல்றேன், நீங்க எது பெரிய விஷயத்துல எப்படின்னா, ஒரு நம்ம வந்து ஒரு விஷயத்தை அறிய முடியாது என்னால.
என்னால முடியும் அப்படின்ற விஷயம்.
இப்ப சும்மா நான் கருணையா இருப்பேன், நான் அன்பா இருப்பேன், நான் தயவா இருப்பேன், நான் ஒருமை குணத்துல இருப்பேன், இது என்னால முடியாதுன்றாங்க எல்லாரும் சொல்றாங்களா?
ஆமாங்க.
இது ரொம்ப கஷ்டம்ன்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தா நான் வந்து ஏதாவது சிந்திப்பேன், நான் ஒரு ஞானியா மாறணும், எனக்கு நான் என்னை பத்தி நான் புரிஞ்சுக்கணும், என் உடலை பத்தி நான் அறியணும், இல்ல இந்த உலகத்தை பத்தி நான் அறியணும், இதுக்குள்ள நான் இதெல்லாம் நான் போக கூடாது அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. இதுல நீ போக கூடாது, இதுல போறது சரியில்லை, இதுல போனா இதெல்லாம் மாற்றம் வந்துடும், அதெல்லாம் நம்ம எல்லாம் போக கூடாது, அதெல்லாம் அது அந்த மாதிரி யாருன்னா இருக்கும் தான் போகணும். ஏன் இதையே நீங்க கொண்டு வந்துங்க எல்லாரும்? இல்ல இந்த மாதிரி விஷயத்துல நான் போகணும், இதே ஒரு பாடமாவோ இல்ல இது எல்லார் வீட்லயும் இதை பேசும் பொருளாவோ ஆக்கினா தானே இதை பத்தி புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா.
இப்ப இதுக்குள்ள இது மட்டும் ஏன் பண்ண மாட்டீங்க? ஆனா இதே உலகில் நடத்துறதுக்கு உண்மைதானே?
எனக்குன்னு ஒரு தேவைக்காக விஷயம்.
நீ ஒரு வேலைக்குன்னு ஓடுற, அந்த வேலை என்ன நடக்குன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஏன்னா எல்லாம் எவ்வளவு பேரு ஒரு வெல்டிங் வேலை செய்யறாங்க, பெரிய பெரிய கம்பெனி கட்டுறாங்க, ஃபேக்டரி கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்க, பில்டிங் கட்டுறாங்களே. இப்ப அவங்களுக்குலாம் என்ன நம்பிக்கை? நான் தெரியாம எனக்கு எப்ப என்ன நடக்கலாம். இது எவ்வளவு விபத்து நம்ம எல்லாம் பாக்குறோம்ல, எவ்வளவு விபத்து பாக்குறோம், எவ்வளவு ஹாஸ்பிட்டல், எவ்வளவு பேசுறது, எவ்வளவு பேர் பாக்குறோம், அவ்வளவு பேர் அவ்வளவு துன்பத்துல பார்த்துட்டு இந்த இடத்துல செஷன் பண்றேன்.
கண்டிப்பாங்க.
நான் என்ன சொல்றேன், உங்க தைரியத்தை நீங்க பாருங்க, முதல்ல உங்க தன்னம்பிக்கையை பாருங்க, ஆஹ் உன் நம்பிக்கையை பாரு, உன்னால என்ன பண்ண முடியாதுன்னு எல்லாமே எல்லாமே உன்னால முடியலன்றது உனக்கு இருக்குது.
உன்னால எந்த அளவுக்கு முடியும்,
ஆனா உன்னால என்ன சொல்ற, இதெல்லாம் என்னால முடியாது நீ சொல்ற.
எந்த விஷயத்த நம்ம பயன்படுத்தணும் பயன்படுத்தலாம்.
ஆஹ் இப்ப நீங்க இவ்வளவு கஷ்டமா இந்த வாழ்க்கையை சஸ்டைன் பண்ற, எவ்வளவு துன்பத்தை எதிர்கொள்ற, எதுக்கோசம்? என் குடும்பத்துக்கோசம் நான் வாழணும், நான் குடும்பத்தை பார்த்துக்கணும், எல்லாருமே நான் ஏதோ ஒரு எண்ணத்துல தைரியமா இறங்குறேன். இப்ப எவ்வளவு பேர் ரோப்ல எல்லாம் ஏறி மேல தொங்குவாங்க, ஸ்கிரீன்ல ஏறி எவ்வளவு பேர், அதெல்லாம் என்ன ஆகும்னே தெரியாது.
ஆமாங்க.
இப்ப நம்ம இப்ப நீ இந்த எல்லாமே செம்ம ஒரு பெரிய பயமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஒரு விதின்ற ஒரு இடத்துல நம்ம நம்மளே சொல்லிட்டு நம்ம தான் நிக்கிறோம், எப்ப என்ன நடக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க தான் நம்ம நிக்கிறோம், உண்மைதானே?
ஆமா.
ஆனா அங்க நின்னு அந்த இடத்துல நீ ஓடுற, சொல்றது புரியுங்களா?
ஒரு நம்பிக்கை வச்சதால.
இப்போ நான் நிக்கிறது நீ அங்கதான், ஆனா அந்த இடத்துல நீ வாழ்க்கைய வாழ்ற. பயம்னு சொல்லி விதின்னு சொல்லி இங்க என்ன நடக்கும்னு தெரியாது சொல்லிட்டு அந்த இடத்துல நீ தான் சஸ்டைன் பண்ற. எப்படின்னா ஒரு காட்டுக்குள்ள போறோம், காட்டுல எப்படியாப்பா எப்ப என்ன விலங்கு வரும்னு தெரியாதுப்பா, எப்போ நம்ம சாப்பிட்றோம்பா. இப்ப நம்ம எப்படி எப்படி தெரியுமா வாழ்றோம்? இப்ப ஜீவராசி காட்டுல வாழ்ந்து பாத்தீங்களா?
ஆமாங்க.
இப்ப காட்டுல வந்து ஒரு மானோ எல்லாம் வாழ்ந்துட்டு நம்ம என்ன சொல்லுவாங்க, ஐயோ எப்போ இப்ப மானு என்ன எப்ப புலி வந்துருமோ, எப்போ சிங்கம் வந்துருமோ, பயத்திலே வாழுமா?
ஆமா, எக்ஸ்ட்ராடி ஒரு பயத்துல இருக்கும்.
நம்மளும் அப்படிதான் வாழ்றோம்.
ஆமா, உண்மையா பயத்துலதான் இருக்கும்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நீங்க என்னன்னா, ஆனா நீங்க அந்த பயத்துல இருக்கிற நீ ஆனா அதை மறந்து போய் தைரியமா வாழ்ற.
எந்த செகண்ட் என்ன ஆகுமோ, ஏன்னா என் குடும்பம் என் ஃபேமிலி அப்படின்ட்டு.
ஆஹ் உன் குடும்பம் இருக்குது, என் ஃபேமிலி இருக்குது, எந்த உன்கிட்ட தைரியம் இருக்குது.
ஆமா,
ஆமா, உன்கிட்ட தைரியம் இருக்குது, பெரிய தன்னம்பிக்கை இருக்குது, பெரிய நம்பிக்கை இருக்குது, எதுவும் ஆகாதுடா. ஆனா இதுக்கு இவ்வளவு கடினத்துக்கு வைக்கிற நம்பிக்கைய என்ன நான் உணர்றதுக்கும் நான் அன்பா இருக்கிறதுக்கும் இந்த நிகழ்வு ஏன் இவ்வளவு நடக்குதுன்ற ஒரு கேள்வியை நான் கேட்கறதுக்கும் நான் துன்பமே இல்லாம இருக்கிறதுக்கும் நான் அந்த சிந்தனைக்குள்ள மட்டும் நான் ஏன் போக மாட்டேன்? என்ன காரணம்? நான் இவ்வளவு கடினப்பட்டு வாழ்றேன். ஏதாவது சொன்னீங்க ஒரு விஷயம் பாருங்க, நான் ஒரு ஞானியா வாழ்றதோ இல்ல ஒரு சித்தரா வாழ்றதோ இல்ல என்னை பத்தி நான் அறியணுன்றதோ இல்ல நான் ரொம்ப கருணையானா ரொம்ப அன்பானா வாழ்றதோ சொல்ல புரியுதுங்களா? இதெல்லாமே ரொம்ப ஈஸி. இதுதான் உண்மை. இதெல்லாமே ரொம்ப ஈஸி. விதியை வெல்லலாம் வெல்லலாம், இது எல்லாத்தையும் மாத்த முடியும்.
முடியும்.
இந்த மாதிரி சிந்தனை எல்லாம் உனக்கு சிந்தனை இதெல்லாம் ரொம்ப ஈஸி, நீ பண்ணிக்கலாம். நீ பண்ணி உண்மையிலே உன்னை நீ யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க அனைவரும் ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள கட்டாயம் போக முடியும். ஓ நம்மள நம்ம சரிப்படுத்திக்காத வரைக்கும் சரியாகாது.
நிச்சயமா
நீங்க அதை விடுத்து இல்ல இது இயற்கை சரியாகிடும், இது இறைவன் சரியாகிடும், நம்ம ஏதோ ஒரு கனெக்ட் சொல்றோம் பாத்தீங்களா? இந்த சொல்ல சொல்றது நீ தான், இதை சரியாக்கணும் லாஸ்ட்ல முயற்சி பண்றது நீ தான் பண்ணி ஆகணும். இந்த துன்பத்துக்குள்ள இருக்கிறது நீ தான். உண்மைதானே நான் சொன்னேன்.
உண்மை.
இது இது இப்ப நான் சொன்ன இந்த கனெக்ட்லாம் ஈஸி. நீ தனிமையில உட்காந்து தியானம் பண்றதோ இல்ல ஒரு ஜீ ஜீவகாருண்யம் பண்றதோ பிற உயிருக்கு ஹெல்ப் பண்றதோ இல்ல நீ உன்னை பத்தி நீ அறியணும்னு நினைக்கிறதோ உண்மைதானே. இதெல்லாம் ஏன் நடக்குது ஒரு கேள்வி கேட்கறதோ என்னதான் நடக்குதுங்கிற ஒரு விஷயத்தை உணரணும்னு நீ ஆசைப்படுறதோ இல்ல நான் யாருன்னா அந்த ஒரு விஷயத்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். இப்ப நான் கருணையை பத்தி பேசுறேன், அன்பை பத்தி பேசுறேன், ஒருமை பத்தி பேசுறேன், பிறர் வழியை உன் வழியா உணருன்னு நான் சொல்றேன். இதெல்லாம் கேட்டா யாருக்கிட்ட முடியலங்க, எனக்கு கஷ்டங்கன்றாங்க. இப்ப இதெல்லாமே உனக்கு ரொம்ப நல்லது. உனக்கு செம்ம உனக்கு இந்த லைஃப் விட்டு செம்மையான ஒரு விஷயத்தை உனக்கு புரிய வைக்கும், உனக்கு தெரிய வைக்கும், செம்மலைஸ் பண்ணிக்கும்.
ரியலைஸ் பண்ண வைக்கும்.
இதெல்லாமே ஈஸியான ஒரு விஷயம். இதனால நீ எந்த ஒரு துன்பத்துக்குள்ள நீ போக போறது இல்லை. ஆனா நீ உன் வாழ்க்கையை வாழ்னாலே நீ துன்பத்துக்குள்ள தான் கால் வைக்கணும்.
கண்டிப்பாங்க.
சொல்ல புரியுதா? நீ ஒரு நீ அதான் சொல்ற, நீ அப்ப ஒரு காட்டுக்குள்ள போற மாதிரி, காட்டுக்குள்ள எப்ப எந்த விலங்கு அடிக்கணும்னு உனக்கு தெரியாது.
எக்ஸ்ட்ராடினரியா ஒரு என்
அதுக்கான காரணம் நீயே சொல்லிட்டு அடிக்கணும்னு சொல்லிட்டேன். ஆனா அங்கதான் நீ டிராவல் பண்ற காரணம் யா எனக்குன்னு குடும்ப கதியா, எனக்கு நான் என்ன பண்ண முடியும், எவ்வளவு வெயில் அடிக்குது, வேற என்ன பண்றது, எவ்வளவு வெயில் அடிச்சு இப்ப வெயில நீ அடிக்கிற வெயில வேலை செய்ய முடியுமா? நீங்க சொந்த யோசனை பண்ணி பாருங்க, அது எவ்வளவு கடினம். ஆனா அங்க போய் நம்ம வேலை செய்யறோம். உங்க துன்பத்தை எதிர்த்து கேட்டா எனக்கு குடும்பத்தை நான் காப்பாரு. ரொம்ப நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு துன்பப்பட்டு இவ்வளவு ஒரு கடினமான இடத்தை நீ வாழ்ந்து சஸ்டைன் பண்றீங்க இந்த வாழ்க்கைய, இது இன்னும் எளிதாச்சே. இது நம்ம ஏன் இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்றோம்? இது எதுக்கு நடக்கணும்? இவ்வளவு துன்பத்துல அனுபவிக்கணுமா? இதை கேள்வி கேட்கும் போது ஒருத்தர் பதில் வருமே.
ஏன் இதை நம்ம கேள்வி கேட்கக்கூடாது? என்ன காரணம்? ஏன் நீ ஞானியா மாறக்கூடாதா?
மாறலாமே.
நீ ஒரு சித்தரா மாறக்கூடாதா? உண்மைதானே? நீ ஒரு கருணைவாதியா மாறக்கூடாதா?
கண்டிப்பா.
நீ ஒரு அனைத்தும் புரிஞ்ச ஒரு தன்மையை உன்னால போக முடியாதா? ஏன் முடியல? கேட்டா இதுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் இல்லை, இது நம்மளால எட்டவே முடியாது, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து ஸோ ஒரே விஷயம் தான், அதுக்கெல்லாம் வந்து நம்ம முப்பொருள் நம்ம செஞ்ச புண்ணியம் தான் அதுக்கு கிடைக்கும், இல்லைன்னா அவங்க யாருக்கும் கிடைக்காது.
ஆமா, இப்படி ஒரு கூற்று இருக்குங்கய்யா.
இவர் கூட்டு சொல்ற இப்படி சொல்றதுனால என்ன ஆகி போச்சு, இவங்க யாருமே அதுக்குள்ள போக முடியாது. ரெண்டா போனாலும் இப்ப அதுல அதுல போன ஒரு விஷயம் இருக்குது, இப்ப பணம் பைத்தியம் ஆயிடுவாங்க, இல்ல அவங்க பிச்சை எடுப்பாங்க, இல்ல நாலு பேர் நகைக்கிற மாதிரி பேசுவாங்க.
ஆமா.
உண்மைதானே? இவ்வளவு சொல்லுங்குது. ஆனா இது எல்லாத்தையும் நீங்க தான் அனுபவிக்கிறீங்க. நீங்க தான்
ஆமா, இந்த செயல் எல்லாமே இதுலயுமே நடக்கு.
நீங்க இப்ப நீங்க நீங்க இதுல நீங்க எதுல நீ சொல்றியோ அதுல இல்லாத பொருள் நீ இருக்கிறது இல்லாம இல்ல. இப்ப நீ இருக்கிறதுல அதே நாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா.
நீ சரியா வேலை செஞ்சாதான் உனக்கு சரின்னுவான், இல்ல உன்னை திட்டுவான்.
ஆமா.
உண்மைதானே? இங்க எவ்வளவு பேரு குடும்பத்துல வாழ்ற எவ்வளவு பேரு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு, ஆனா அது இவ்வளவும் பட்டு அந்த இன்னும் வேலை வேலைக்கு போய் வேதனைப்படுறான். அவ்வளவு கடினப்பட்டு அந்த வாழ்க்கையை வாழ்ற நீங்க ஏன் இதை புரிஞ்சவே ஏன் ஆசைப்பட மாட்டீங்க? இது ஏன் நடக்குதுன்னு கேள்வி நீங்க கேட்க மாட்டீங்க. உனக்கு நன்மை நீ ஏன் பண்ணிக்க ஆசைப்பட மாட்டீங்க? ஆனா உங்களுக்கு நன்மை பண்ணிக்கிறன்ற பேர்ல உங்களுக்கு நீங்க துன்பம் பண்ணிக்கிறீங்க. துன்பத்தை பண் துன்பத்தை நீ ஏற்படுத்தி போனா அது எவ்வளவு கஷ்டம், அது எவ்வளவு பெரிய வலி.
நிச்சயமா.
அதையே ஏத்துக்க முடியுத உன்னால நீ இன்பமா போறதுக்கும் நீ இல்லாம போறதுக்கும் நீ அனைத்துமா உணர்றதுக்கு அவன செயலை சேர்த்துக்கு உனக்கு ஏன் கஷ்டம்? உன்னை யார் அதை தடை பண்றா? ஏன் உன்னால முடியாதுன்னு ஏன் நீயே நினைக்கிற? இந்த கேள்வி யாருக்கு நீங்க தான் கேட்கணும்.
கண்டிப்பா.
உண்மைதானே? ஒரு ஒரு மனிதனும் இதை கேட்கணும். ஏண்டா நான் தான் வாழ்றேன், என்ன சொன்னீங்க, இருக்கிறதுல கடினமான செயலை செய்றீங்க. இங்க ஒரே விஷயம் பாருங்க, குடும்பமா வாழ்ந்து இந்த வாழ்க்கையை லீட் பண்றது மிகப்பெரிய கஷ்டம்.
ரொம்ப பெரிய கஷ்டம்.
அது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அது இங்க யாரும் அவ்வளவு சாதாரணமா செய்ய முடியாது. ஆனா இது ஒரு ஒரு பர்சனும் ரொம்ப ஈஸியா எளிதா செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். கேட்டா ஒரே விஷயம், பழக்க தோஷம். இதே போல தான் இங்க எல்லாரும் வாழ்றாங்க, எல்லாரும் செய்யறாங்க, அதனால நாங்களும் செய்யறோம். அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு கடினமா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு துன்பமா இருந்தாலும் சரி எதிர்கொள்றான். ஏன்னா இவ்வளவு துன்பத்தை இவ்வளவு கடினத்தை எதிர்கொள்ற நீ இது இல்லாம இருக்கணும். இந்த துன்பம் ஏன் இங்க நடக்குது, நான் ஏன் அந்த மனிதனா போடணும், இங்க நான் அவஸ்தை போடணும், இதுக்கு நீங்களும்ன்ற ஒரு எண்ணம் ஏன் உனக்குள்ள வர மாட்டேங்குது? ஏன்னா எல்லா அனைத்து விதமான தன்மை உங்ககிட்ட இருக்குது. ஒரு ஞானி கிட்ட என்ன தன்மை உங்ககிட்ட உடல் இருக்குது.
இந்த துன்பத்துல இருந்து நான் வெளியே வரணும்னு.
இப்ப ஒரு ஞானி கிட்ட என்ன இருக்குமோ அந்த உடல் உங்ககிட்ட தானே இருக்குது. உண்மைதானே? நீங்க இதுக்கு மாதிரி தோன்ற எந்த ஞானி எடுத்துக்கிட்டாலும் எல்லா ஞானிக்கும் உடல் இருந்தது, அதே உடல் உங்ககிட்ட தானே இருக்குது.
கண்டிப்பா.
இப்ப உங்ககிட்ட அந்த உடல்ல குறையா இருக்குது?
இல்ல,
குறையில்லாம எவ்வளவு உடல் வச்சிருக்கிறீங்க, அந்த உடலை வச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு துன்பப்பட்டு ஒரு வேலையை செய்றீங்க, செஞ்சு பொருளிட்டு உங்க குடும்பத்தை காப்பாத்துறீங்க. அப்படி காப்பாத்த என்ன புரியுங்க தானே? இல்ல, நீ அந்த வேலையை செஞ்சு அதுக்கு ஒரு அறிவு கொடுத்து நீ நோய் வந்து துன்பப்பட்டு இருக்கிற, அதை பார்த்து அந்த குழந்தைங்க வருத்தப்பட்டு வீட்டுல இருக்க துன்பப்படுறாங்க. ரெண்டாவது அந்த வலி தகவல நீயும் கஷ்டப்படுற, ரெண்டாவது அதே வலி அதுக்கும் கொடுத்துட்டு போற. அது ஒண்ணு எவ்வளவு கடினம். இதை நம்ம மாத்திக்க மாட்டோம். நம்ம இப்ப நம்மள நம்ம துன்பத்தை நம்ம மாத்திக்க மாட்டோம், யார் மாத்துவா?
நமக்கான விஷயத்த நம்ம தான் செஞ்சாங்க.
நம்ம தானே செய்யணும். இப்ப உனக்கான விஷயத்தை இப்ப எப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றணும், இவ்வளவும் பண்ணி பிரயோஜனம் இல்லையே. நீ இவ்வளவும் பண்ணி நீ நோய் வந்து துன்பப்பட்டு உன் வலிய வேதனை தாங்க முடியாத வீட்டுல இருக்கிற சொந்த பந்தம் குழந்தை கூட்டினா கதறி அழுதுல அந்த உயிர் பிரிஞ்சு போகும்போது அது வேதனைப்பட்டு, அதே போல அதுக்கு நடக்க போகுதுன்னு உனக்கும் தெரியும் வேற. நீ அந்த துன்பத்தை வேற ஆஹ் நீ அந்த துன்பத்தை வேற நீயே இறந்து போற.
தெரிஞ்சே அதை செய்யறோம்.
இப்ப இதே ரொட்டேஷன் நடக்குது, என்ன பிரயோஜனம்? ஏன் ஒரு ஒரு மனிதனும் ஏன் அந்த மாற்றத்தை எடுக்க முடியாது, ஏன் நினைக்க மாட்டான்?
இதுதான் சொல்லி இப்ப நம்ம நம்ம வந்து ஏதோ ஒண்ணு சொல்லி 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 பல விஷயத்தை கேட்டு கேட்டு நம்மளோட தன்மையை நம்மளோட தரத்தை நம்ம உணர்த்துக்கான சொல்ல தடுத்து வச்சுக்கணும்.
மறந்துட்டோம்.
ஆஹ் இதுக்கு இதுதான் சொல்ல, இதுக்கு நம்ம இந்த பாவம் புண்ணியம் கர்மா இந்த விஷயத்தினால நீ ஒரே விஷயம் தான், எதனா நீ பீஸ்ஃபுல்லா போற என்ன மாறிச்சுன்னா இதுக்கு ஒரு விஷயம் சொல்ற, இது மாறணும்னோ இது சரியா இருக்கணும்னோ நானும் அந்த தன்மைக்குள்ள போவேன்ற எண்ணம் நம்ம ஒரு ஒரு மனிதனுக்கும் வரலாம். இதுல என்ன கஷ்டம் இருக்கு? இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கைய வாழ்ற நீ இதுக்குள்ளேயே வந்து ஈஸியா பார்க்கலாமே, இதை பத்தி நம்ம கேள்வி கேட்கலாமே.
நிச்சயமா
இப்ப பாருங்க, வாரம் ஃபுல்லா வேலை செய்வான், வாரம் ஃபுல்லா வேலை செய்வான். ஒரு நாள் லீவ் பண்ணா அந்த ஒரு நாள் அந்த வாரம் ஃபுல்லா வேலை செய்ய அந்த ஒரு நாள் கேட்டா ரெஸ்ட் எடுக்கிறேன், நான் டயர்டா போய்க்கிறேன். அதனால மொத்தமும் கம்முனே இருந்து ஜாலியா தேவையில்லாத அந்த நீ கஷ்டப்பட்டு துட்டு சம்பாதிச்ச காசை இங்க வீணா செலவு பண்ணி அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா சுத்திட்டு திரும்பி மறுநாள் நீ வேலைக்கு போ.
வேலைக்கு வரணும்.
நீ இதுல என்ன பண்ணிட்ட? நான் சும்மா அதை தெரியாம நினைக்கிறேன், என்ன பண்ணிட்டீங்க நீங்க?
ரொட்டேஷனா ஒரு விஷயம்
ஆனா இத்தனை நாள் நான் உழைச்சேன், இத்தனை நாள் துன்பத்துல இருந்தேன், இந்த ஒரு நாளுக்கு இது, இந்த ஒரு நாள் இது ஏன் இந்த நிகழ்வு நடக்கணும்னு ஒரு கேள்வி நான் ஏன் கேட்கக்கூடாது?
தாராளமா
இதுக்கான பதில் எனக்கு கிடைக்கூடாதா? இவ்வளவு துன்பமா இருக்கிறமே, இவ்வளவு கஷ்டமா இருக்கிறமே, இப்ப நாளைக்கு காலையில திருப்பி நான் வேலைக்கு போகணும், இப்ப நீ வேலைக்கு போறதுல உங்களை உட்கார வச்சு தான் ஆட்டுறாங்க.
இல்லையே.
எனக்கு அதான் புரியல. இன்னும் வேலைக்கு போய் உட்காந்து அப்படியே ஜம்முன்னு உட்காந்து கம்முன்னு இருந்துட்டு இல்ல ஜாலியா ஒரு அன்பா தேவையானதை மகிழ்ச்சியை பேசிட்டு வராம இருந்தா பரவாயில்ல. இன்னும் முடியாததுல மேல வேலை செய்யறான், ஒரு இதுல போடுறான், உருப்பட்ட டெஸ்ட் அழுக்கு மாஸ்கை போட்டு கஷ்டப்பட்டு வேலை, உன்னோட ரத்தத்தை வேற பிழிஞ்சு எடுக்கிறீங்க, கொடுத்துட்டு வரீங்களே, கேட்டா சரின்னு வேற சொல்றமே, இது எந்த விதத்துல நியாயம்? எனக்கு அது புரியவே இல்லை. நம்மளே இது சரின்னு சொன்னா இப்ப செய்யற நீ சரியில்லைன்னு சொன்னாதானே அது மாறும்.
நம்ம
சரி நீங்க எல்லாருமே இது சரிதான், இது கரெக்டு தான், இது இப்படிதான் போவோம், இது நான் செஞ்ச பாவம் இப்படி சொல்றது என்ன வரப்போகுது?
இது ஏன் செய்யுது, இது ஏன் நடக்குதுன்னா
ஏன் இது இந்த இந்த கொஸ்டின் நீ கேட்காத வரைக்கும் இது மாறாது. என்ன சொன்ன, உன்னை நீ சரி பத்தின நீ ஆசைப்படாத வரைக்கும் சரியான சூழல் இங்க நடக்காது, சரியான மாற்றம் வந்து கஷ்டம் தான். நீ சொல்ல மாட்டேன்றியா? நீ கேட்டா அதுக்கு ஒரு விஷயம் சொல்ற, இது ஒரு பாவங்க, இது புண்ணியங்க, இது விதி விளையாட்டு, டே இது வந்து ஓரம் போற, இது இது ஓரம் போட்டு நான் இருக்கிறேன், எனக்கு உணர்வு இருக்கு.
என்னத்துக்கான சூழல் அது உருவாக்கும் இல்லையா?
இப்போ இவ்வளவு விதி விளையாட்டு எல்லாமே சொன்னா என்ன சும்மா வைக்கிறேன்? இப்ப நான் விதி விளையாட்டு கம்முன்னு வீட்டுல உட்காந்துக்கிறேன், இல்ல எதுவும் பண்ணாம வர்றேன், எல்லாமே தானே பண்றேன்.
ஆமா,
உனக்கு தேவை இப்படி வேலைக்கு போற, சம்பாதிக்கிற, படிக்கிற, உனக்கு தேவையான ஒரு குடும்பத்தை உருவாக்குற, எல்லாமே பண்றல. எவ்வளவு தைரியமா இறங்கி இவ்வளவு வேலையை பார்த்தேன், இதுக்கெல்லாம் எவ்வளவு பேர் தைரியம் வந்துருமா? உங்ககிட்ட உண்மையை சொல்ற, ஒரு ஞானிக்கு மேல அனைத்துக்கும் மேல இருக்கிற தைரியம் குடும்பத்துல வர உருவத்திலும் இருக்குது. ஆனா இவ்வளவு தைரியத்தை வச்சுக்கிட்டு நீ ஏன் இதுக்குள்ள வரத்துக்கு மட்டும் யோசனை பண்றீங்க? இதை ஏன் புரிஞ்சுட்டு நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்க? நான் அதுக்குதான் ஒரு விஷயம் சொன்னேன், அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஒருமையா இருக்கணும். எல்லார் வழியும் என் வழின்றது ஒரு உணர்வோட சிந்திச்சு பாரு, நீ யாருன்ற அறிவு உங்க எல்லாருக்கும் புரியும். அதை விடுத்து நீங்க திருப்பி திருப்பி இறைவன் ஒண்ணு இருக்கிறாரு, கடவுள் ஒண்ணு இருக்குது, இது வந்து பாவம், இது புண்ணியம், இது கர்மா, இதுல இப்படிதான் நடக்குது, இந்த சிந்தனையால ஒண்ணும் மாற போறது இல்லை. உண்மைதானே?
இன்னும் சூழல் கடினமா போகுது.
இப்போ நீ ஒண்ணுமே இல்லை, இவ்வளவோ சொல்லிட்டு நீ கம்முன்னு உட்காந்துக்கிறியா?
இல்ல
கிடையாது. நீ எழுந்துக்கிற, குளிக்கிற, எழுந்துக்கிற, வேலைக்கு போற, கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த காசை தான் விட்டு விடுற. இல்ல விதியின் பையனா கம்முன்னு இருந்தா எல்லாம் நடக்குதா?
இல்ல
இல்ல தானே? அப்ப கம்முன்னு இல்லாம நீ செஞ்சதானே எல்லாமே நடக்குது. இப்ப நீ செஞ்சா எல்லாம் நடக்கணும்.
நிச்சயம்
அதுக்கப்புறம் இதே நீ செய்ய, இந்த உணர்வு எனக்குள்ள வரணும்னு ஆசைப்படு. நான் அனைத்து மாதம் புரியல எண்ணத்தை வை, பிறர் வழியை என் வழியை நான் உணர்வும்பா. அந்த உணர்வு வந்து எனக்குள்ள பெரிய மாற்றம் நடக்குமா எண்ணத்தை வைங்க, நடக்குதா இல்லைன்னு பாரு.
நிச்சயம்.
நிச்சயமா இருக்குங்க.
இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்ற முடியுது உன்னால, இது ஏன் உன்னால பண்ண முடியாது? இந்த கேள்வி உங்களை ஏன் கேட்க முடியாது?
கண்டிப்பா முடியும்.
நீங்க ஒரு ஒருத்தரையும் அந்த மாதிரி தன்மைக்குள்ள மாற முடியாது. நான் ஏன் இப்படி பண்ணணும், நான் ஏன் இந்த வாழ்க்கையில கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்த கேள்வி நீங்க கேட்டாதான் அதுக்கான பதில் கிடைக்கும். அதை நான் கேட்கவே மாட்டேன், இதுதான் சரி, இதுதான் அப்படிதாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறது என்ன இருக்குது? இது சொல்லிட்டு போய் நீங்க யாருக்கோசம் யார் உழைக்கிறீங்க? இல்ல இப்ப இப்படி பேசிட்டு போய் என்ன கஷ்டம் என்ன பண்றீங்க? கஷ்டப்பட்டு உழைக்கிற, உழைச்சு என்ன பண்ற? ஒரு பெரிய மாற்றத்துல நீ போன என்ன கிடையாது, இல்ல உன் குடும்பத்தை போச்சுன்னா கிடையாது.
ஃபேமிலிக்கு.
அந்த வாழ்க்கையை மூவ் பண்ணி விட்டு போறீங்க. திருப்பி அதே போல உன் பிள்ளைங்க கஷ்டப்பட போகுது, உண்மைதானே?
நிச்சயமா.
அதே நோய் வரப்போகுது, அதே உங்களுக்கு தான் பார்த்து நகரி இவ்வளவு பாத்திரம் திருப்பி அதை சஸ்டைன் பண்றோமே. ஒரே ஒரு விஷயம் தான், யாராயினும் அவங்கவுங்க மாற்றத்தை அவங்க மா எனக்கு மாறணும், எனக்கு சரியில்லைன்னு எண்ணத்தை நம்ம வச்சா இது கட்டாயம் மாறும். ஏன்னா உன் நினைப்பு, உன் எண்ணம் உன்னை மாற்றம் கட்டாயம் பண்ணும். அதை விடுத்து இது இப்படிதான் வாழ்க்கை, இது இப்படிதான் போவோம் நம்ம சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு இருக்கிற மாதிரி எனக்கே தெரியல, உண்மைதானே? இவ்வளவு கடினத்தை நம்ம வாழ்வோமா, நம்ம துன்பப்படுவோமா, நம்மளே அதுக்கு காரணம் நம்மளே சரி சொல்லிட்டு போவோம்.
நிச்சயமா.
இப்ப நீ ஏன் உன்னை காயப்பத்தி ரெடியா இருந்தா உன்னை யாரு காப்பாற்ற முடியும்?
எதுவும் பண்ண முடியாது.
முடியாது. அப்ப உன்னை நான் கா என்ன நான் காயப்படுத்திக்க மாட்டேன், என்ன நான் துன்பப்படுத்திக்க மாட்டேன், எனக்கு நன்மை நான் பண்ணி பண்ண, நான் எனக்கு தீமை பண்ணிப்பேன், நான் காயப்படுத்திப்பேன், நான் கஷ்டப்படுத்திப்பேன் நீங்க சொல்ற வரைக்கும் உன்னை எது காப்பாத்த நீ நினைக்கிற? உன்னை எதுக்கு உனக்கு எது உனக்கு புரிதல் கொடுக்கணும்னு நீ நினைக்கிற? உன்னை எது உன்னை பெரிய மாற்றத்துல கொண்டு போகணும்னு நினைக்கிற? நீ ஏன் நினைக்க மாட்டியா? அப்ப உன்னை நினைக்குமா ஒண்ணு?
நிச்சயமா இல்லை.
அப்படி நினைக்கணும்னா நீங்க சும்மா இருங்க, எதுவும் பண்ணாதீங்க, தானா துட்டு வரட்டும், தானா எல்லாம் நடக்கட்டும், நீங்க கம்முனு இருங்க. உண்மைதானே? விதியின் பயன் சொல்லிட்டு கம்முனு இருங்க. நான் செஞ்ச பாவத்தால அனுப்பியிருக்க முடியும். ஏன் எல்லாம் ஏன் ஓடுறீங்க? எந்த எல்லாத்தையும் எதுக்கு வேலைக்கு போறீங்க? எதுக்கு சம்பாதிக்கிறீங்க? எதுக்கு எல்லாம் பண்றீங்க?
சஸ்டெயின் பண்ணி ஆகணும்.
சஸ்டைன் பண்றீங்கல்ல, அப்ப நீ தானே புஷ் பண்ற, நீ தானே ஓடுற, நீ தானே பண்ற.
ம்.
இப்ப சொன்னால விதியை மதியால் வெல்லலாம்.
எனக்கான ஒரு புஷ்அப்பா நானா தான் இருக்கேன்.
இப்ப நீ தானே பண்ற, ஏதோ பிறர் பார்த்து நான் வாழங்க, நான் சரிங்க, உன் மதி கொஞ்சம் வேலை செய்யுது, அதனால விதி ஏய் அது நடக்கும் போது நடக்கும் போ போறீங்கல்ல, ஆஹ் எப்படி ஓடுறீங்க?
தேடலை வச்சு ஓடுறோம்ல.
என்ன நடக்கும்போது பார்த்தா இப்ப பணம் போப்பாடுறான். ஏன்னா வேலை செய்ய இப்ப நிறைய விபத்து நடக்கும், எல்லாமே நடக்கும். டக்குனு விட்டு திருப்பி வேலை நடக்கும். அதான் அப்படியே என்னடா பையன் வேலை செய்ய வேற வழி இல்லை, வேலை செஞ்சாகணும், அவன் சோறு சாப்பிட்டே ஆகணும், வேற கட்டாயம். இப்ப நான் பாத்துக்கிறோமா, இப்ப நம்ம ஒர்க் பண்ற கம்பெனில திடீர்னு ஒரு மரணம் ஏற்படும். மரணம் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு மேக்சிமம் ஒரு நாள் இல்ல அந்த ஒரு ஒரு நாலு மணி நேரம் தான் திருப்பி கிளியர் பண்ணிட்டு திருப்பி வேலை நடக்கும், வேற வழியே இல்லை. ஏன்னா நீங்க எல்லாம் சாப்பிட்டாகணும், நீங்க எல்லாம் வாழ்ந்தாகணும், நீங்க அதுக்கு வேலை செஞ்சாகணும். ஒரு உயிர் பிரிஞ்சா கூட அது பெரிய ரெஸ்பான்ஸே கிடையாது. இந்த மாதிரி யாருனால இருக்க முடியும்? உண்மையில அதுக்கு சரியா தைரியம் வேணும், சரியா கட்ஸ் வேணும், உண்மை சம நம்பிக்கை வேணும்.
கண்டிப்பா.
எப்படி நீ இப்ப போய் செஞ்ச? காரணம் உன்னை சுத்திக்கிற உன் சூழல், என் கடினம், என் கஷ்டம், நான் உழைப்பேன்.
அப்ப அந்த கடினத்தை நம்ம இதுக்கான தேர்வா நம்பிக்கையா மாத்தணும்.
ஆஹ் இப்ப நீ இந்த கடினத்தை இதுக்கோசம் நீ யூஸ் பண்ணிய, நீயே நீ யாருன்னோ, இந்த துன்பம் ஏன் நடக்குதுன்னோ இந்த கேள்வி கேட்கணும், ஏன் இந்த அறிவுள்ள நம்ம போக மாட்டேங்கிறோம்? ஒரே விஷயம் தான், நம்மளால முடியாது, நம்மளுக்கு நடக்காது, அது நமக்கு ரொம்ப தூரம். அப்படி கிடையாது, இது எல்லாருக்குமே சாத்தியப்படும். உன் வழியை நீ போய்க்கணும்னு நானே கட்டாயம் அந்த மாற்றம் வரும். உன் வழியை நீ போய்க்கணும்னு நினைக்கிறது பிறர் வழியும் என் வழிதான், பிறர் துன்பமும் என் துன்பமும் நீ நினைக்கும் போது கட்டாயம் உன் நம்மளுக்கான வழி கட்டாயம் பிறக்கும். அது எந்த சந்தேகமும் யாரும் படாதீங்க. ஆனா நமக்கு நன்மையை நம்ம தான் பண்ணிக்கணும், நம்மள சரி நம்ம தான் பத்திக்கணும். இதை விடுத்து வேற ஏதோ சரி பத்தோம், வேற ஒன்றும் சரியாகிடும்.
அப்படி சரியாக்கணும், அது தானா நடக்கணும்னா நீங்க யாரு வேலைக்கு போக சும்மா இருக்கணும், எதுவுமே பண்ணாம இருக்கும், நடக்கட்டும்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க சொல்றதை ஏத்துக்கலாம். நீங்க அதை விடுத்து நீ நான் தான் போவேன், நான் தான் வேலை செய்வேன், நான் தான் தூக்குவேன், நான் தான் இப்ப எனக்கு தேவை, நான் தான் பண்ணிப்பேன், நான் தான் ஓடுவேன், நான் தான் ஓடி வருவேன்னா அப்ப அதே போல இதையும் உன்னால பண்ணி இப்படி நம்புங்க. தயவு செய்து. உண்மைதானே?
நிச்சயமாங்க.
அந்த அதை நீ அது தானா நடக்குதுன்னு சொன்னது நீ தான் செஞ்சிருக்கிற, உண்மைதானே? நீ சும்மா இல்ல, நீ தான் போய்க்கிற, நீ தான் தூக்கிக்கிற, நீ தான் எல்லாம் பண்ணிருக்கிற. அதே போல இந்த செயலும் நடக்கும், என்னால முடியும், நான் நான் யாருன்ற உணர்வை நான் உணர்வேன், பிறர் வழியை என் வழியை என்னால உணர முடியும், பிறருக்கோசம் நான் ஹெல்ப் பண்ணுவேன், பிறர்ன்ற உணர்வை நான் உணர்ந்தா எனக்குள்ள பெரிய மாற்றம் வருமாமே சொல்றாங்க, அதை நான் செய்வேன் ஒரு ஒருத்தரும் ஆசைப்படுவேன். அதை விடுத்து நான் வேலைக்கு போவேன், நான் வேலைக்கு போயிட்டு மீ டைம்ல ஃப்ரீயா இருப்பேன், நான் சந்தோஷமா ரெஸ்ட் எடுப்பேன். இதுல எதுவும் ஆகாது. நீ இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்தா நாளைக்கு உன் வேலை இன்னும் அதிகமா கஷ்டமா தெரியும். உண்மைதானே?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
எப்பவுமே ஒரு பயிற்சியில இருக்கும்போது அந்த பயிற்சி நடந்துனே இருக்கும் போது மட்டும்தான் அது பீஸ்ஃபுல் ஆகும். அந்த பயிற்சி விட்டு வேலைக்கு வந்து திருப்பி நீ போனா அந்த பயிற்சி ரொம்ப கடினமா இருக்கும், அந்த கஷ்டமா இருக்கும்.
கடினமா இருக்கு.
இவ்வளவுதான். நீங்க என்ன பண்றீங்கன்னா அஞ்சு நாள் ஆறு நாள் வேலை செய்றீங்க, திருப்பி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து திருப்பி ஆறு நாள் கஷ்டப்பட்டு போறாங்க வேலைக்கு.
ஆமா, நிறைய பேர் எதனால மண்டை உதவுதுன்ற மாதிரி.
ஏன்னா இதை நான் ஃபீல் பண்றேன், நான் வேலைக்கு போகும்போது தோணும், ஐயோ என்னடா வேற வழி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கடினமான சூழல் நம்மளை சுத்தி நம்மளே வேலியா போட்டுக்கணும். அதனால வேற வழி இல்லாம நம்ம திருப்பி போறோம். ஆனா அதை வாழ்க்கையை வாழ்றதுக்கு நம்மளால முடியிற, அந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு அந்த கஷ்டத்தை எதிர்கொள்றதுக்கு நம்மளால முடியுது. ஆனா நம்ம ஏன் இங்க வாழ்றோம், எதுக்கு இந்த கடினம் நடக்கணும்? இப்ப எனக்கு நடந்தா என் பிள்ளைக்கு வேற நடக்குது, என்னை சுத்திக்கிற எல்லாமே மனுஷனாகிறான், எல்லாருக்குள்ளேயும் வலி இருக்குது, இந்த இந்த நிகழ்வு ஏன் நடக்கிறன்ற இவ்வளவு அறிவு இருக்கிற சொல்ற நம்ம ஏன் அதை கேட்க மாட்டோம்? இந்த சிந்தனை ஒரு ஒருத்தருக்கும் வரணும்.
நிச்சயமா வரணுங்க. அப்பதான் ஒரு தேடல் இருக்கும்.
ஏன்னா நீங்க நீங்க வாழ்றது ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, அளவுக்கு மீறி கடினத்துல வாழ்றீங்க, அளவுக்கு மீறி தைரியத்துல இருக்கிறீங்க, பெரிய தன்னம்பிக்கையில இருக்கிறீங்க, பெரிய நம்பிக்கையில இருக்கிறீங்க. இவ்வளவு நம்பிக்கை, இவ்வளவு தன்னம்பிக்கை, இவ்வளவு தைரியம் எங்க வந்து தெரியுமா? நீ உனக்குள்ள இருக்கிற அந்த மூலமான ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் உன்னோட இருக்கிறனால தான் அந்த விஷயத்தை செய்யறதுக்கான அறிவும் அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கை அது கொடுத்துருக்குது. அதே விஷயம் உங்ககிட்ட இருக்குது. அப்போ உன்னால அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், நான் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும், இந்த நிகழ்வு ஏன் இங்க நடக்குது, இவ்வளவு கடினம் இங்க இருக்கக்கூடாதுன்னு நீ யோசனை பண்ணா அந்தக்கான அறிவும் அதுக்கான அனுபவம் எல்லாரும் கட்டாயம் கிடைக்கும்.
உண்மைங்க.
அதை சந்தேகப்படாதீங்க. நான் சொல்ற ஒருமைன்ற ஒரு குணம். இப்ப எல்லாத்தையும் இப்ப நம்ம யாருக்கும் நினைச்சா டக்குன்னு பதறல, அந்த மாதிரி பதட்டம் நம்ம வர வைக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆமா,
ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு கடினமான சூழல் போகுது. நம்ம இன்னைக்கும் நம்ம திருப்பி திருப்பி இது தானா நடக்கும், அது இயல்பா போகுது, அது கர்ம வேணும், அது பாவம், அது விதி, இந்த வார்த்தை சொன்னா சும்மா இருக்கணும். இந்த வார்த்தையை சொல்லிட்டு நம்ம வேலை செஞ்சுதான் நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்ப இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
அப்ப அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இப்ப அந்த வார்த்தையை சொல்லிட்டா நீ இதுவும் முடியும்னா இதுவும் முடியும் உன்னால.
நிச்சயமா.
அப்ப இது முடியுன்ற போது முடியும் நடக்கும்ன்ற எண்ணம் வந்தா கட்டாயம் நடக்கும், கட்டாயம் முடியும். நம்ம எல்லாருமே அன்பா கருணையானவனா மாறினா நம்மளோட துன்பத்தை நம்ம நீக்கிக்கலாம்.
உண்மைங்க.
நம்மளுக்கான பெரிய சொல்யூஷன் நம்மளால தான் கொடுக்க முடியும். இங்க யார் நினைச்சாலும் யாருக்கும் எந்த இதுவும் மாற்ற முடியாது. நீ நினைச்சா உன்னை நீ மாற்றணும்னு ஆசைப்பட்டா உன் மாற்றம் இங்க அனைத்துக்குமே மாற்றமா கட்டாயம். இது மனிதனாகிற ஒரு ஒருத்தரும் யோசனை பண்ணணும். ஏன்னா எவ்வளவு பெயின் இருக்குது, அவ்வளவு வலி இருக்குது. இந்த வலிக்கு அந்த வலியை அந்த வலின்ற யாருக்கு உனக்கு இருக்குது. அந்த வலியை நீயே உனக்கு ஏற்படுத்தி இருக்கிற. கேட்டா இதுதான் ஃபேக்ட்னு சொல்ற, அதை ஃபேக்ட்னு சொல்ற நீ சரியாகும், அது இல்லாம போயிடும், இந்த மாற்றமே இந்த துன்பமே இல்லாம போவோம், நாங்க எல்லாரும் அனைத்துமா ஒரு மாறக்கூடிய தகுதி உங்களுக்கு ஒரு, அதையே சொல்ல மாட்டோம், நீ அதையே செய்ய மாட்டேன். இந்த கேள்வி ஒரு ஒருத்தரும் நம்ம கேட்கணும். நம்ம எல்லாரும் அன்பான கருணையான கட்டாயம் மாறியாகணும். ஒருமை கூட நம்மளுக்குள்ள வரணும். அனைத்து நான்ற புரிதல் எனக்குள்ள வரணும். அதனால எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த இருக்கிற பெயின், அது இருக்கிற வலி எடுங்க.
நிச்சயமாங்க.
எடுத்து இந்த தன்மை மாறணும். நாங்க ஏன் இவ்வளவு கஷ்டத்தை நான் ஏன் இங்க சஸ்டெயின் பண்ணணுன்ற எண்ணத்தை நம்ம வைங்க. தயவு செய்து விதி, சரிங்களா, பாவம் புண்ணின்ற கான்செப்ட் ஓர வைங்க. ஏன்னா எல்லாமே சொல்லிட்டு அதை நீ தான் செஞ்சு சாப்பிட்டு இருக்கிற, நீ தான் கஷ்டப்பட்டு வச்சுருக்கிற, எதையும் சொல்லிட்டு நீ சும்மா எல்லாம் இல்லை இங்க.
ஆமா,
இவங்க சொல்லிட்டு இப்படி சும்மா இருந்து தானாக நடக்குது அதை போல நடக்குதுன்னா நான் ஒத்துக்கலாம்.
எக்ஸ்ட்ராடினரியா ஒரு கஷ்டப்பட்டுறோம்.
உன் மதிய கொண்டு வேலை செய்யறேன், உண்மைதானே? அப்ப அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா ஒரு வேளை சோறு துண்ண முடியுதுங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
உண்மைதாங்க.
ஏன்னா இது ஒரே காரணம் தான். இங்க தான் சொன்னேன், நம்ம தகுதிக்கு நம்ம ஒரு ஜீவராசியா வச்சு நம்ம வேலை வாங்குறோம். நமக்கு மீறினக்கிறவங்க நம்மளை வச்சு வேலை வாங்குறான், அவனுக்கு மீறினக்கிறவன் அவனை வச்சு வேலை வாங்குறான்.
அவங்க வச்சு வேலை வாங்குறாங்க.
ஏன்னா யாருக்குள்ளயும் இந்த புரிதல் இல்லாதனால அவனை பத்தி அவன் வாழணும், அவனு மேல பத்தி அவனை பத்தி அவன் வாழணும். இந்த கண்டென்ட் போறதுனால இது நடக்குது. நம்ம இது யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குள்ளயும் ஒரு கண்டென்ட் இருக்குது, இது நம்மளால முடியாது, இது வந்து இயற்கையா நடத்துது, இதுக்கு வந்து பாவம் புண்ணிய கர்மா ஒரு விஷயத்தை வச்சதுனால நம்மள இதை சஸ்டைன் பண்ணினே இருக்கிறோம். கேட்டா இது ஒரு இந்த காரணத்தை சொல்லிட்டு நம்ம வாழ்றோம். ஆனா அவ்வளவு சொல்லிட்டும் நீ அதை தாண்டி தான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன். ஆனா அது உங்க யாருக்கும் தெரியல.
தெரியல,
தயவு செய்து தெரிஞ்சுங்க, நீங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு உன் உழைப்பு ஒரு கடினமான இடத்துல, ஒரு பயமான இடத்துல, ஒரு நாளுக்கு நவுத்த முடியாத இடத்துல நவுத்தின்னு, ரொம்ப துன்பத்துல போய் நவுத்தின்னு எவ்வளவு ஒரு கடினமான செயலை ரொம்ப ஈஸியா செஞ்சு வைக்கிறீங்க. காரணம் உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை, உங்ககிட்ட இருக்கிற தைரியம், உங்ககிட்ட இருக்கிற பெரிய நம்பிக்கை, இதுதான் அதை நடத்துது. அது ஒரே விஷயம் தான், பிறர் உன்னை சுத்திக்கிற மேல நீ வச்ச அக்கறை. இதே அக்கறைய எல்லாரு மேல நீ வச்சுட்டேன்னா பல இந்த நிகழ்வு இருக்காதீங்க. இது கட்டாயம் சாத்தியப்படும். நீ உன் குடும்பத்து மேல வச்சதுனால மட்டும் தான் இவ்வளவு கடினத்தை போய் நீ பேஸ் பண்ணி இருக்கிற. இவ்வளவு கடினத்தை பேஸ் பண்றதுக்கு உன்னால திறமையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
அப்படி இருக்கும் போது இந்த வழியை எல்லார் வழியும் உன் வழியா நீ என்னன்னு ஆசைப்பட்டுட்டேன்னா, நீ ஆசைப்பட்டுன்னா உங்களுக்கு இந்த செயலெல்லாம் போயிடும்.
இன்னும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்காங்கய்யா.
இந்த துன்பத்துக்குள்ள நம்ம யாருக்கு தோணும்? எல்லாரும் ஒரு காலத்துல இன்பத்துக்குள்ள போயிடலாம். இந்த இடமே சொல்ல நித்தியமான பெருத்துல கட்டாயம் போயிடும். அது எந்த சந்தேகமும் வேண்டாம்.
உண்மைங்கய்யா.
இதை நம்ம எல்லாரும் கட்டாயம் புரிஞ்சுக்கணும், நம்ம நம்ம ரொம்ப சிந்திக்கணும். ஏன்னா இங்க நம்மளுக்கு தெரியாம நம்ம நம்மளே காயப்பத்தின்னு வாழ்ந்துனுங்கிறன்றா உண்மை. அதுக்கு ஒரு காரணம் சொல்லட்டும், பாவம் புண்ணியம் கர்மா.
கர்மா.
இந்த கான்செப்ட் உன்னை வச்சுன்னு ஓட்டுது. இந்த ஓட்டுறதுனால உனக்கு எந்த புண்ணியமும் கிடையாது, துன்பம் மட்டுமே வந்துருக்குது. இதை தூக்கி ஓரம் போட்டு உன் அறிவை கொண்டு உன் மதியை கொண்டு இது ஏன் நடக்குதுன்னு கேள்வியை கேட்டு என் குடும்பத்துக்கோசம் நான் இவ்வளவு ஓடுறேன், இவ்வளவு உழைக்கிறேன், பிறர் வழியை என் வழியா நான் உணரும் போது இந்த ஓட்டை நிறுத்திடலாம், இந்த பிரச்சனை சால்வ் பண்ணிடலாம். இது கட்டாயம் நடக்கும். இது ஒரு ஒரு மனித அன்பா தோன்றும். எல்லாரும் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் அன்பா இருப்போம், கருணையா இருப்போம், ஒருமை குணத்தை வளர்த்துப்போம். பிறர் வழியை என் வழியை நான் உணர போறேன்ற எண்ணத்தை கொண்டு வாங்க. இந்த என் வாழ்க்கையில ஒண்ணுமே இது யாருக்கும் எல்லாம் ஒண்ணு பண்றேன், உன் வாழ்க்கையில நடக்கிற துன்பத்தை இதோட யாருக்கும் இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்தை உன்னு கூட வளர்த்து நீ அந்த மாதிரி இருக்கணும்னு எண்ணம் வை.
கண்டிப்பாங்கய்யா.
இது கட்டாயம் இங்க சாத்தியப்படும். நம்ம எல்லாரும் கருணையா அன்பாகும் போது நம்மளுக்குள்ள பெரிய அறிவு வரும். ஏன்னா இப்ப நான் நார்மலா இருந்தவன் எனக்குள்ள இந்த அறிவு வந்து என்னால பேச முடியுதுக்கு காரணமும் இதுதான். அப்ப என்னால இது பேச முடியுதுன்னா இப்ப இந்த கடினமா வாழ்றவங்க எல்லாருனாலையும் இது முடியும்ன்ற நான் இது எல்லாருனாலையும் முடியும்.
எல்லாராலும் பேச முடியும்.
எல்லாரும் பேசலாம், எல்லாரும் சிந்திக்கலாம். நமக்கு நன்மையை நம்மளே கட்டாயம் பண்ணிக்க முடியும். அதுக்கு கருணையா அன்பா ஒருமையா இருக்கும்போது பெரிய மாற்றம் இங்க கட்டாயம் நிகழும். அது நிகழ்ந்தா நம்ம எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துக்குள்ள போலாம். இந்த பிரச்சனைக்கு பெரிய சால்வேஷன் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம இதை வர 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 துன்பத்தை எதிர்கொண்டுட்டு அந்த துன்பத்தோட போய் கேட்டா இதுக்கு ஒரு காரணம் சொல்றோம், இது விதி, இது பாவம், இது நம்ம செஞ்ச கருமையினை. இந்த சொல்றதுனால துன்பத்தை நம்ம தான் அனுபவிக்கிறோம். அதை ஓர வச்சுட்டு இன்பமா மாத்தக்கூடிய வேலை நம்ம செஞ்சா கட்டாய மாற்றம் வரும்.
நிச்சயம்.
நம்ம எல்லாரும் கருணையா அன்பா இருந்தோம்னா பெரிய மாற்றம் இங்க கட்டாயம் உண்டு. அது யாருக்குள்ள? நமக்கு தான். நமக்கு நம்மளே நன்மை பண்ணிக்கிற செயலை நம்ம கட்டாயம் செய்யணும். நம்ம வழிய பிறர் பிறர் வழியை நம்ம வழியை எண்ணும் போது இங்க பெரிய மாற்றம் கட்டாயம் நடக்கும்.
ஐயா ரொம்ப அற்புதமா அழகா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க.